சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா எங்கள் வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே கிடைக்கும்.
அனைவருக்கும் Onlinemaniaவின் அன்பார்ந்த வணக்கங்கள். 2025ஆம் ஆண்டிற்கான SI exam online application process வந்து 7/4/2025 ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கடைசி தேதி அப்ளை பண்றதுக்கு பார்த்தீங்கன்னா 3/5/2025 தான் அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி. அப்படின்றதுனால கடைசி நேரத்தில் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ற இருக்கக்கூடிய மாணவர்கள் அந்த மனநிலையை தவிர்த்துட்டு அதற்கு முன்னாடியே வந்து அப்ளை பண்ற ப்ராசஸை வந்து கம்ப்ளீட் பண்ணிருங்க அப்படின்றத சொல்றேன். ஏன்னா நிறைய மாணவர்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கடைசி நேரத்துல வந்து அப்ளை பண்ணிக்கலாம் சொல்லிட்டு படிக்கிறதா ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. கடைசி நேரத்துல வந்து நெட்வொர்க் எரர் அப்படின்றதுனால அப்ளை பண்ண முடியாம போயிடும். அந்த மாதிரிலாம் நிறைய மாணவர்களுக்கு நடந்திருக்கு. அப்படின்றதுனால முதல்ல அந்த ப்ராசஸை கம்ப்ளீட் பண்ணிருங்க. அப்பதான் நம்ம நிம்மதியா அப்ளை பண்ணிட்டோம், நிம்மதியா உட்காந்து படிக்கலாம் அப்படின்ற எண்ணம் வரும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் அதை நீங்க கம்ப்ளீட் பண்ணிருங்க. அதை நான் வந்து முக்கியமா சொல்லணும்னு நினைச்சேன், அதை நான் சொல்லிட்டேன். 2025ஆம் ஆண்டிற்கான எஸ்ஐ சிலபஸ் அப்படின்னு சொல்லிட்டு TNUSRB official வெப்சைட்ல அப்டேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ அதை பத்தின கூடுதல் விவரங்களை தான் இந்த வீடியோ பதிவுல பார்க்க போறோம். அதே மாதிரி 2022ல நடந்த எஸ்ஐ எக்ஸாமுக்கான கொஸ்டின் பேப்பர் அனாலிசிஸ் வீடியோ வந்து நம்மளுடைய சேனல்ல ஆல்ரெடி நம்ம அப்லோட் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோ பதிவுல நம்ம குறிப்பிட்டிருப்போம், 2023ல நடந்த எஸ்ஐ எக்ஸாமுக்கான கொஸ்டின் பேப்பர் அனாலிசிஸ் வீடியோ கண்டிப்பா வரும் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தோம். கண்டிப்பா வரும். இந்த வீடியோக்கு அடுத்து கண்டிப்பா நம்மளோட சேனல்ல அப்டேட் ஆகிறது 2023 கொஸ்டின் பேப்பர் அனாலிசிஸ் வீடியோ அப்படின்றத நான் இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இப்ப சிலபஸ் அப்டேட் பண்ணியிருக்காங்க. சிலபஸ் அப்டேட் பண்ண சிலபஸை வச்சு நம்ம எப்படி படிக்கலாம் அப்படின்றத பார்த்து சில மாணவர்கள் மத்தியில சில டவுட் இருக்கதான் செய்யுது. அதை கிளாரிபிகேஷன் பண்றதுக்காண்டி தான் இந்த வீடியோ பதிவு அப்படின்றத நான் சொல்லிக்கிறேங்க. இந்த வீடியோ பதிவினுடைய எண்டில் உங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே இருக்கும் அப்படின்றதுனால இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 2025ஆம் ஆண்டிற்கான Sub-Inspector எக்ஸாமுக்கான சிலபஸ் அப்படின்னு சொல்லிட்டு அபிஷியல் வெப்சைட்லேயே அப்டேட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதுலேயும் பார்ட் 1 பார்ட் 2 அப்படின்ற ரெண்டு டைம் அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. பார்ட் 1 பார்ட் 2 கொடுத்துருக்காங்க. பார்ட் 1 அப்படின்றது எப்போதும் போல தமிழ் லாங்குவேஜ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படின்றதும் மினிமம் 40 மார்க்ஸ் எடுக்கணும். அதாவது மொத்தமா 100 கேள்வி அப்படின்னா 40 கேள்வி எழுத்தா நீங்க எலிஜிபிள். அடுத்து உங்களுக்கு பார்ட் 2க்கான பேப்பரை வந்து திருத்துவாங்க. ஓகே, இப்போ இந்த பார்ட் 2 அப்படின்றதான் வந்து ரொம்ப இது. பார்ட் 1 அப்படின்றதுக்கான சிலபஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதான் கொடுத்துருக்காங்க. எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொது இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம், மொழித்திறன், பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக இதான் கொடுத்துருக்காங்க. பகுதி ஆவணால இலக்கியம், பகுதி ஈனால வந்து தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பார்ட் 2 மெயின் ரிட்டன் எக்ஸாம்ல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஜென்ரல் ஸ்டடீஸ்ல வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா ரொம்ப தெளிவாக கொடுத்துட்டாங்க. General science, history, geography, economics, Indian polity, chemistry, biology, diet and nutrition, environment science, physics and current affairs அப்படின்றது மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுக்கு பிரீஃபா கொடுத்தது கூட கொடுக்கல. அதாவது என்னன்னா, அவங்க நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணிட்டோன்னு என்ன பண்ணிருப்போம்னா பழைய சிலபஸ் எடுத்து வச்சு படிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் இவங்க நியூ சிலபஸ் கொடுத்துட்டு அதை என்ன பண்ணிட்டாங்கன்னா இவங்க இந்த மாதிரி கம்ப்ளீட்டா கொடுத்துட்டாங்க. இதுல நம்ம எப்படி எதை எடுத்து படிக்கிறது, எது இம்பார்ட்டன்ட் கொடுக்குறது அப்படின்றதே தெரியாத அளவுக்கு பண்ணி கொடுத்துட்டாங்க. இதற்கான காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க கொடுத்த சிலபஸ்ல இருந்து கேள்விகள் வரல அப்படின்றது மாதிரி போன தடவை கிளைம் பண்ணிருப்பாங்க. அதனால அதை நாம இது பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனா நம்ம படிக்கிறது அப்படின்றது இப்படி நம்ம வச்சு படிக்க முடியாது. பழைய சிலபஸை ஃபாலோ பண்ணி தான் படிச்சாகணும். ஓகேங்களா? பழைய சிலபஸ்ல நம்மளுக்கு இந்த டாபிக் எல்லாம் எப்படி பிரீஃபா கொடுத்துருக்காங்களோ அதை ஃபாலோ பண்ணி படிச்சாதான் நம்மளால என்ன பண்ண முடியும், சிலபஸை கவர் பண்ணவே முடியும். ஓகேங்களா? அப்ப ஜென்ரல் ஸ்டடிஸை பொறுத்தளவுல நீங்க இதை தான் ஃபாலோ பண்ணி ஆகணும் அப்படின்றத சொல்லிக்கிறேங்க. 2023ல நம்ம என்ன சிலபஸ் படிச்சோமோ, ஜென்ரல் சயின்ஸ்ல என்னென்ன டாபிக்லாம் படிச்சோமோ, history, geography, economics, Indian polity, general knowledge and current affairs, அப்ப இதுபடிதான் நம்ம படிச்சாகணும் படிக்கிறத. ஓகேங்களா? ஏன்னா இதுல வந்து அவ்வளோ இதாக கொடுக்கவே இல்லை. எப்படி கொடுத்துருக்காங்கன்னா general science, history, geography, economics இப்படி கொடுத்து தான் எப்படி படிக்க முடியும்? அப்ப நம்ம அதை ஃபாலோ பண்ணி தான் படிச்சாகணும். ஓகேங்களா? ஏன்னா அதுல இருந்து கேள்விகள் கண்டிப்பா கேட்க தான் செய்வாங்க. ஆனா கேள்விகள் கேட்கறாங்க மாணவர்கள் வந்து இந்த டாபிக்ல இருந்து இதெல்லாம் வரல அப்படின்னு கேள்வி கேட்கறாங்க அப்படின்றதுக்காண்டி தான் இவங்க இப்படி கொடுத்துருக்காங்க. நல்லாவே தெரியுது. ஓகேங்களா? அதை நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. சைக்காலஜி பொறுத்தளவுல அதே தான், சேமா தான் இருக்கு, எந்த விதமான மாற்றமுமே இல்லை. ஓகேங்களா? எப்போதும் போலதான் கொடுத்துருக்காங்க. 140 கொஸ்டின், 70 மார்க்கு, 2.5 மணி நேரம், டைமிங் எல்லாமே அதே மாதிரிதான் இருக்கு. ஓகேங்களா? மற்ற இது எதுவுமே மாறல அப்படின்றது நல்லாவே தெரியுது. ஓகேங்களா? அப்ப இது ஃபுல்லாமே நம்ம வந்து பழைய சிலபஸ்ல நம்மளுக்கு எப்படி பிரீஃபா ஜென்ரல் ஸ்டடிஸ் கொடுத்துருக்காங்களோ அதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். இந்த இடத்துல புரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தமிழ்ல இங்க என்ன கொடுத்துருக்காங்களோ அதை மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணா போதும். நம்ம தமிழுக்கு வந்து பாத்தீங்கன்னா பழைய சிலபஸ்ல உள்ளதை ஃபாலோ பண்ணணும் தேவையில்லை. சரிங்களா? இப்போ புது சிலபஸ்ல நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்களோ அதை மட்டும் ஃபாலோ பண்ண போதும். தமிழ் வந்து எலிஜிபிள் டெஸ்ட் அப்படின்றதுனால அதை மட்டும் படிச்சா போதும். ஓகேங்களா? நம்ம மெனக்கட்டு பழைய சிலபஸ்ல இருக்கிறது எல்லாத்தையும் படிக்க தேவையில்லை. புது சிலபஸ்ல நம்மளுக்கு தமிழ் இருக்கிறத படிச்சுக்கலாம். ஜென்ரல் ஸ்டடிஸை பொறுத்தளவுல இங்க பிரீஃபாவே கொடுக்கல அப்படின்றதுனால நம்ம பழச உள்ளதை எடுத்து அதை படிச்சுக்கிறோம். ஓகேங்களா? ஏன்னா அதுல உள்ளதை வச்சுதான் அவங்க கொஸ்டின்ஸ் எடுக்கிறாங்க. மேக்சிமம் மெஜாரிட்டி அதை பேஸ் பண்ணி தான் எடுத்திருக்காங்க. 2023 கொஸ்டின் பேப்பர் அனாலிசிஸ்ல கண்டிப்பா அதுக்கான ப்ரூஃப் அப்படின்றது உங்களுக்கு இருக்கும் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? இப்ப படிக்கிறது எப்படின்றது சொல்லிட்டேன். புது சிலபஸ்ல இருக்கிறபடி தமிழை படிச்சுக்கோங்க. ஜென்ரல் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு படிச்சுக்கோங்க. ஜிகே பொறுத்தளவு, ஜென்ரல் நாலேஜை பொறுத்தளவுல பிரீஃபா இருக்கிறதுக்காண்டி பழைய சிலபஸ் எடுத்து வச்சு படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஜென்ரல் சயின்ஸ்னா என்னென்ன டாபிக் கொடுத்துருக்காங்க அதை ஃபுல்லாக படிச்சாகணும். ஓகேங்களா? இப்போ இப்படி கொடுத்துருக்கறனால நம்ம அதை தான் ஃபாலோ பண்ணி படிச்சாகணும் அப்படின்றத தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இப்போ இதை பேஸ் பண்ணி நாங்கள் என்ன பண்ணிருக்கோம்னா டைம் டேபிள் அப்படின்றத ரெடி பண்ணியிருக்கோம். அதே தான் 2022 2023 கொஸ்டின் பேப்பர் அனாலிசிஸ் ப்ளஸ் நம்மளுடைய சிலபஸ், இது எல்லாத்தையுமே கன்சிடர் பண்ணி தான் இந்த டைம் டேபிள் அப்படின்றது நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறேன். ஓகேங்களா? அந்த டைம் டேபிளில் உங்களுக்கு தெள்ள தெளிவாக இருக்கும். சிலபஸ் வச்சு தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ப்ளஸ் நம்மளோட ப்ரீவியஸ் கொஸ்டின் அனாலிசிஸ் பண்ணிருக்கோம் பார்த்தீங்களா, அதை பேஸ் பண்ணி தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து தான் வந்து இந்த டைம் டேபிளே வந்து ரோப் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? எதில் அதிகப்படியான கேள்விகள் கேட்டிருக்காங்களோ அதன் அடிப்படையில் என்ன பண்ணிக்கணும்னா முன்னுரிமை கொடுத்து தான் அந்த கொஸ்டின் பேப்பரை வந்து முன்னாடி எதை படிக்கணும், எதில் அதிகமாக இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணும், எதுக்கு நாள் அதிகமாக கொடுத்து படிக்கணும் அப்படின்றதன் அடிப்படையில் தான் என்ன பண்ணிருக்கோம்னா இந்த டைம் டேபிள் அப்படின்றத நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்றது சொல்றேங்க. சரிங்களா? இந்த 2025ஆம் ஆண்டிற்கான அஞ்சாவது பேட்ச் அப்படின்றத வந்து நம்ம 21/4/2025 நம்ம ஸ்டார்ட் பண்றோம். மண்டே அன்னைக்கு நம்ம ஸ்டார்ட் பண்றோம். ஓகேங்களா? இப்போ மனிதனின் வந்து உடற்செயலியல் அப்படின்றது பார்த்தீங்கன்னா அன்னைக்கான டாபிக், அதுக்கு தேவையான வேர் டு ஸ்டடி, அதற்கு தேவையான பிடிஎஃப் அப்படின்றத நம்ம கொடுத்துருவோம். அதை வச்சு நீங்க கோத்ரூ பண்ணிக்கிற வேண்டியதுதான். ஓகேங்களா? நடப்பு நிகழ்வுகளில் வந்து பார்த்தீங்கன்னா அப்ரிவேஷன் விரிவாக்கம் அப்படின்றதுல வந்து அதுக்கான பிடிஎஃப் கொடுத்துருவோம். அதை வச்சு நீங்க கோத்ரூ பண்ணிக்கணும். இதே மாதிரி தான் ஒவ்வொரு நாளைக்கும் உங்களுக்கு படிக்கிறதுக்கு தேவையான வேர் டு ஸ்டடியும் பிடிஎஃப்பும் நம்ம கொடுத்துருவோம் அப்படின்றது நான் சொல்லிக்கிறேங்க. சரி, இதே மாதிரி ஒவ்வொரு நாளைக்கு தேவையான எல்லா அப்டேட்டுமே கொடுத்துருவோம். ஓகேங்களா? நீங்க அதை அப்படியே கோத்ரூ பண்ணிட்டே வந்துட்டீங்க அப்படின்னா சாட்டர்டே முடிஞ்சோன்னா உங்களுக்கு சண்டே வந்தோன்னா அப்படியே ஃபுல் மாடல் டெஸ்ட் மாதிரி தான். தமிழ்ல உங்களுக்கு 100 கொஷின் அப்படின்றது எலிஜிபிள் டெஸ்ட்ல எப்படி இருக்கோ அதே மாதிரி தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெயின் ரிட்டன் எக்ஸாம் ரெண்டாவது பார்ட் 2 அப்படின்றது பார்த்தீங்கன்னா 140 கொஷின்ஸ் அப்படின்ற அடிப்படையில தான் உங்களுக்கு வந்து அந்த வாரத்துல நீங்க என்ன படிச்சீங்களோ அதன் அடிப்படையில தான் இந்த 140 கொஷின் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. தமிழ்ல வந்து எப்படி பார்த்துருக்கோம்னா எலிஜிபிள் டெஸ்டா இருக்கிறதுனால இந்த வாரத்துல என்ன டாபிக் கொடுத்துருக்கோமோ அதுல 50% கொஷின்ஸ் உங்களுக்கு இருக்கும். மீதி உள்ள 50% கொஷின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஓவராலா இருக்கிறது மாதிரி கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? நீங்க அதை வந்து டெஸ்ட் அடிச்சு பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு கரெக்டா இருக்கும். ஓகேங்களா? இப்போ இதுக்கு தேவையானது நம்ம என்ன கொடுத்துருவோம்னா இதுல படிக்கிறது தேவையானதுக்கு பேக் டு ஸ்டடி எங்கெல்லாம் புக்ல இருக்கோ அதை ஃபுல்லாமே நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருவோம். ப்ளஸ் அதற்கான பிடிஎஃப்பும் நம்ம கொடுத்துருவோம். தமிழ் அண்ட் இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு பேருக்குமே சேர்த்தாப்லேயே கொடுத்துருவோம். உங்களுக்கு இந்த டெஸ்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பைலிங்கோல தான் இருக்கும். ஓகேங்களா? வீக்கெண்ட்ல கொடுக்கக்கூடிய இந்த OMR test அப்படின்றது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பைலிங்கோல தான் இருக்கும். அதை நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டு பிடிஎஃப் வச்சாலும் நீங்கள் டெஸ்ட் எழுதிக்கலாம். ஓகேங்களா? OMR sheet கொடுத்துருவோம். அந்த OMR ஷீட்டை பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கிட்டு வார வாரம் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா டெஸ்ட் அடிச்சு பார்க்கறது மாதிரி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? கரெக்டாக நம்மளுக்கு வந்து போன தடவை வந்து 80 நாள் அந்த ரேஞ்சில் தான் கொடுத்தாங்க. சரிங்களா? ஏன்னா அப்போ டக்குன்னு அவங்க அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. அவங்க நேரம் காலன்ற சொல்ல முடியாது, டப்புன்னு வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுவாங்க, இன்னைக்கு தான் டேட் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஓகேங்களா? ஆனால் நம்மளுடைய நோட்டிஃபிகேஷன்ல வந்து டேட் அப்படின்றது மென்ஷன் பண்ணல. ஆனால் டக்குன்னு அவங்க என்ன பண்ணுவாங்க, டேட்டை வந்து டக்குன்னு வச்சு விட்டுருவாங்க. அதனால நம்ம போன தடவை என்ன டேட் அவங்க மென்ஷன் பண்ணி கொடுத்தாங்களோ அதன் அடிப்படையில தான் இந்த டைம் டேபிள் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிக்கிறேங்க. ஒரு வாரத்துக்கு என்னென்ன படிக்கணுமோ அதை ஃபுல்லாமே டே வைஸாக உங்களுக்கு என்ன பண்ணிடுவோம்னா அப்டேட் பண்ணி கொடுத்துருவோம். இது எல்லாமே உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப் மூலமாக தான் அப்டேட் ஆகும். டே பை டேயாக உங்களுக்கு வந்து நைட் நைட் அப்டேட் ஆகும். அதை நீங்கள் காலையில் எடுக்க வேண்டியது, பார்க்க வேண்டியது, படிக்க வேண்டியது. ஓகேங்களா? இதே மாதிரி அந்த வாரத்தினுடைய இறுதியில டெஸ்ட் எழுதி பார்க்க வேண்டியது. டெஸ்ட்டுமே நீங்கள் எப்படி எழுதி பார்க்கணும் அப்படின்றத நான் இங்கேயே சொல்லிடுறேன். உங்களுக்கு டெஸ்ட்டுக்கான பிடிஎஃப் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னாடியே நம்ம அப்டேட் பண்ணி கொடுத்துருவோம். ஓகேங்களா? எப்படி நீங்கள் ஹாலில் போய் நீங்கள் வந்து ஃபுல் டெஸ்ட் எழுதி பார்க்குறீங்களோ அதே மாதிரி எழுதி பாருங்க. காலையில் 10 மணிக்கு டெஸ்ட் எழுதுறீங்க அப்படின்னா 2.5 மணி நேரம், 12:30க்கு உங்களுக்கு முடியுது அப்படின்னா 12:30 மணி வரைக்கும் நீங்க என்ன பண்ணுங்க, அந்த டெஸ்ட்டை வந்து எழுதி பாருங்க. ஓகேங்களா? பேக் சைட்ல அதற்கான ஆன்சர் கீ கொடுத்துருப்பாங்க, அதை நீங்க திறந்து பார்க்க கூடாது, அதை நான் முன்னாடியே மென்ஷன் பண்ணிடுறேன். ஓகேங்களா? அப்ப நீங்க அந்த 2.5 மணி நேரத்துக்கு நீங்க வந்து டெஸ்ட் எழுதி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் அன் ஹவர், ஓகேங்களா, கொஞ்சம் பிரேக் எடுத்துக்கோங்க, லஞ்சை வந்து முடிச்சுக்கோங்க. முடிச்சுட்டு என்ன பண்ணுங்க, ஆன்சர் கீயை வச்சு செக் பண்ணுங்க. ஓகேங்களா? ஆன்சர் கீயை வச்சு செக் பண்ணிட்டு அந்த வாரத்துல எந்த பகுதியில அதிகப்படியான உங்களுக்கு நெகட்டிவ்ஸ், அதாவது என்னன்னா தப்பு வாங்கியிருக்கீங்க அப்படின்னு இருக்கும் பாத்தீங்களா, அதுல எந்த டாபிக்ல அதிகப்படியான தப்பு வந்திருக்கு அப்படின்றத நோட் பண்ணிட்டு அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை என்ன பண்றீங்கன்னா அந்த வீக்கான டாபிக்ல என்ன பண்றீங்க, இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துறீங்க. அன்னைக்கு அந்த இதை கோத்ரூ பண்ணுங்க. ஓகேங்களா? அப்போ ஒரு வாரத்துக்கு தேவையானது எல்லாத்தையும் நீங்க படிச்சிட்டீங்க. சரிங்களா? படிச்சுட்டு எந்த பகுதியில கொஞ்சம் ப்ரிப்பரேஷன் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல, கொஞ்சம் நம்ம இதா பண்ணிருக்கோமோ அந்த இடத்துக்கு தேவையானதை வந்து ஞாயிற்றுக்கிழமை இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க. இப்போ அந்த வாரம் உங்களுக்கு தரவாயிரும். ஓகேங்களா? இப்போ நம்ம சைக்காலஜி எல்லாத்துக்குமே நம்மளுக்கு வீடியோஸ் டைப்ல கொடுத்துருவோம், எல்லாத்துக்குமே வீடியோஸ் மாதிரி கொடுத்துருவோம். அந்த வீடியோஸை மட்டும் நீங்க கோத்ரூ பண்ணீங்கன்னா போதும், அதுல எல்லா டைப்லயுமே நம்ம கொஸ்டின்ஸ் கொடுத்துருவோம். ஓகேங்களா? சிங்கிள் டைப்ல இருக்காது, எல்லா டைப்புமே எந்தெந்த மாடல்லாம் கொஸ்டின்ஸ் கேட்பாங்களோ எல்லா டைப்லயுமே இருக்கிறது மாதிரி தான் அந்த வீடியோ பதிவு இருக்கும். அந்த வீடியோ பதிவை கோத்ரூ பண்ணீங்கனாலே உங்களுக்கு வந்து சைக்காலஜி வந்து கம்ப்ளீட் ஆயிரும். ஓகேங்களா? கான்செப்டை புரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? சைக்காலஜியை பொறுத்தளவுல நாங்க எப்போதுமே என்ன சொல்றோம்னா கான்செப்ட், இதுதான் கான்செப்ட், இந்த கான்செப்டை வச்சுதான் அவங்க கொஸ்டின்ஸ் அப்படின்றது மேக் பண்ணுவாங்க. அது ஈஸியாகவும் இருக்கலாம், இன்டர்மீடியட்டா இருக்கலாம், ஹார்டா இருக்கலாம். ஓகேங்களா? அப்ப கான்செப்டை நம்ம தரவா இருந்தோம் அப்படின்னா எப்பேற்பட்ட கொஸ்டினா இருந்தாலும் நம்மளால சரியா அடிக்க முடியும். இதுதான் நாங்க வந்து ஆன்லைன் மீடியால இருந்து எப்போதுமே சொல்லக்கூடிய விஷயம் இதுதான். ஓகேங்களா? அதனால அதை தான் ஃபாலோ பண்றோம், அதே நீங்க ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பா சைக்காலஜிலையும் ஃபுல் ஸ்கோர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிக்கிறேன். அதே மாதிரி ஆல்ரெடி ஆன்லைன் மீடியால tnusrb கான்ஸ்டபிளுக்கு நம்ம என்ன பண்ணிருப்போம்னா பேட்ச் போட்டிருப்போம். அதுல நிறைய மாணவர்கள் கிளியர் பண்ணிருக்கீங்க. ஓகேங்களா? அப்ப கிளியர் பண்ண மாணவர்கள் அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும் அப்படின்னு முயற்சி எடுங்க, அதை தான் நான் சொல்றேன். ஓகேங்களா? இதே இடத்துல நம்ம இருந்துருவோம், கான்ஸ்டபிளா இருந்துருவோம், ஃபயர் டிபார்ட்மெண்ட்லயே நம்ம இருந்துருவோம் அப்படின்னு இருக்காதீங்க. ஓகேங்களா? அடுத்த லெவலுக்கு போகணும், நான் ஒரு எஸ்ஐ ஆகணும் அப்படின்றது முனைப்போட இருங்க. அதற்கான வாய்ப்பை வந்து நாங்க கண்டிப்பா ஏற்படுத்தி தரோம். இந்த பேட்ச்ல நீங்களும் ஜாயின் பண்ணி கண்டிப்பா உங்களுக்கு கான்ட்ரிபியூஷன் பண்ணுங்க, கண்டிப்பா இந்த இதை ஜெயிச்சிடலாம், அதையும் நான் சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? எப்படி tnusrb கான்ஸ்டபிள்ல Onlinemania நம்பி நீங்க ஜாயின் பண்ணீங்களோ அதே நம்பிக்கையோட இந்த பேட்ச்ல நீங்க ஜாயின் பண்ணுங்க, கண்டிப்பா நீங்க அடுத்த லெவலுக்கு போவீங்க அப்படின்றத நான் பழைய மாணவர்களுக்கு நான் இந்த இடத்துல சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? அப்போ ஒரு வாரத்துக்கு தேவையானது எல்லாமே இதே மாதிரிதான் இருக்கும். ஓகேங்களா? மொத்தமா நம்ம வந்து எத்தனை வாரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 80 நாட்கள் அப்படின்றதுனால 10 7 70 11 வாரம். சரிங்களா? 10 11 வாரம் கனெக்ட் பண்ணிக்கோ. ஓகேங்களா? மொத்தத்துக்கு 11 வாரத்துல உங்களுக்கு ஃபுல் சிலபஸ் எல்லாமே கவர் பண்ணிடுவோம். படிக்கிறதுக்கு தேவையானது எல்லாத்துக்குமே நம்ம வந்து பிடிஎஃப் கொடுத்துருவோம். ஓகேங்களா?
புக்ல இல்லாத பகுதிகளுக்கு நாங்க வந்து எங்களுடைய டீம்ல இருந்து ப்ரிப்பேர் பண்ண பிடிஎஃப் கொடுத்துருவோம். அதை வச்சு நீங்க கோத்ரூ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸ்கூல் புக்ல இந்த டாபிக்னா இல்லை சார். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நடப்பு நிகழ்வுகள்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? இந்திய மாநில தரவரிசை, முக்கிய தினங்கள், இதெல்லாம் வந்து ஸ்கூல் புக்ல அவ்வளோவா இருக்காது. இதுக்கு எங்களுடைய ஓன் மெட்டீரியல் கொடுப்போம். அதுல எல்லாமே கவர் பண்ணி தான் வச்சிருப்போம். அதை வச்சு நீங்க கோத்ரூ பண்ணிக்கிறணும். ஓகேங்களா? இந்த மாதிரி இதுக்கெல்லாம் நாங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக கொடுப்போம். எல்லாத்துக்குமே உங்களுக்கு படிக்கிறதுக்கு தேவையானது இருக்கும். ஓகேங்களா? சைக்காலஜி பகுதிகளுக்கு மட்டும் உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் இருக்காது, எல்லாமே வீடியோ டைப்ல இருக்கும். ஏன்னா அதை வந்து அதை வந்து செஞ்சு பார்க்கணும். எப்படி நம்ம செஞ்சு பார்க்குறோமோ அந்த மெத்தட்ல நீங்க செஞ்சு பார்க்கணும். ஓகேங்களா? பிடிஎஃபா கொடுத்தோம் அப்படின்னா நீங்க அது எப்படி செஞ்சு ஆன்சர் கொண்டு வந்தாங்கன்னு தெரியாது, நான் கொடுத்துட்டு போயிருவோம். ஓகேங்களா? இதான் கொஸ்டின், 4 ஆப்ஷன், இதான் ஆன்சர் அப்படின்னு கொடுத்துட்டு போயிருவோம். ஆனா எப்படி வந்துச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது அது வீடியோ பார்த்தாதான் தெரியும். ஓகேங்களா? ஏற்கனவே இருக்கக்கூடிய இதுலயே படிச்சுட்டே இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஓகே. ஆனா புதிதாக வரக்கூடிய மாணவர்களுக்கு வந்து இது எப்படி செஞ்சாங்க அப்படின்றது தெரியாது போயிடும். ஓகேங்களா? அதனாலதான் நாங்க மேக்ஸிமம் சைக்காலஜி பகுதிகளுக்கு எல்லாத்துக்குமே வீடியோ கிளாஸஸ் டைப்ல தான் நாங்கள் கொடுப்போம் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேங்க. அப்போ மொத்தத்துக்கு ஒரு 11 வாரம் அப்படின்றது உங்களுக்கு இதன் மூலமா இருக்கும். அது முடிஞ்சு நம்மளுக்கு டேட் நிறைய கொடுக்குறாங்க அப்படின்னா ஃபுல் டெஸ்ட் அப்படின்றது நிறைய நம்ம கொடுப்போம். ஓகேங்களா? ஃபுல் டெஸ்ட் மாடல் அப்படின்றது உங்களுக்கு நிறைய இருக்கும் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேங்க. ஓகேங்களா? அந்த தனியா இங்கிலீஷ் பகுதிகளுக்கு எல்லாத்துக்குமே நம்ம கொஷின்ஸ் டைப்ல உங்களுக்கு ஆட் பண்ணி கொடுத்துருவோம். ஓகேங்களா? கொஷின்ஸ் டைப்ல எது எதெல்லாம் கேட்கக்கூடியதோ, எது எதெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்களோ அதன் அடிப்படையில ப்ரீவியஸ் கொஷினை அனலைஸ் பண்ணி தான் நான் கொடுக்குறோம். ஓகேங்களா? நாங்களா எதுவுமே ப்ரொவைட் பண்ணல. ப்ரீவியஸ் கொஷின்ல எந்த டாபிக்ல எப்படி இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க அப்படின்றது அடிப்படையில தான் அந்த கொஷின்ஸ் அப்படின்றத நம்ம அனலைஸ் பண்ணி தான் கொடுக்குறோம். ஓகேங்களா? அப்ப அந்த 10 கொஷின் இங்கிலீஷா இருக்கட்டும், அதுக்கும் நாங்க என்ன பண்ணோம்னா கொஷினா உங்களுக்கு கொடுத்துருவோம். அதுல நீங்க கோத்ரூ பண்ணிக்கோங்க அப்படின்றத மட்டும் நான் சொல்லிக்கிறேன். அதுல எல்லாமே எப்போதுமே ஒரு பேட்ச்ல ஜாயின் பண்ணணும் அப்படின்னா ஃபுல் சாட்டிஸ்ஃபைடா இருந்தா மட்டும்தான் ஜாயின் பண்ணுவாங்க. ஓகேங்களா? சிலபஸ்ல ஃபுல்லா கவர் ஆகுதா அப்படின்னு பார்ப்பாங்க. பிடிஎஃபா டெஸ்ட் கொடுக்குறாங்களா அப்படின்றத ஃபர்ஸ்ட் கன்சிடர் பண்ணுவாங்க. ஓகேங்களா? சைக்காலஜி பகுதிகளுக்கு வீடியோ கிளாஸஸ் கொடுப்பாங்களோ, இது எல்லாமே மாணவர்கள் எதிர்பார்ப்பை வந்து பூர்த்தி செய்யறது மாதிரி தான் இந்த அஞ்சாவது பேட்ச் அப்படின்றத நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். சரிங்களா? இந்த பேட்ச்ல ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க கீழே இருக்கக்கூடிய பேமெண்ட் லிங்க் அப்படின்றத மூலமா நீங்க பே பண்ணலாம். இதுக்கான ஃபீஸ் ஸ்ட்ரக்சரை நான் சொல்லிடுறேன். 1000 rupees அப்படின்றது இதுக்கான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர். இதுக்கான வேலைகள் அப்படின்றது இருக்கு. ஏன்னா கொஷின்ஸ் ப்ரிப்பரேஷன்ஸ் வந்து இருக்கு. கொஷின் பேப்பர் ப்ரீவியஸ் கொஷினை அனலைஸ் பண்ணி தான் ஒவ்வொரு கொஷினும் உங்களுக்கு எடுத்து உள்ளக்குள்ள வைக்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ அந்த அனலைஸ் பண்ணி எடுக்கிறதுக்கு டீம் மெம்பர்ஸ் இருக்கிறாங்க. அப்போ அதனாலதான் இந்த ஃபீஸ் ஸ்ட்ரக்சர். ஆனா அந்த ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் நீங்க பே பண்றதுக்கு கண்டிப்பா அதை விட பல்மடங்கு தான் உங்களுக்கு இருக்கும் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேங்க. சரிங்களா? நாங்கள் லோ ப்ரைஸ்லயும் நாங்கள் வந்து கிளாஸஸ் எடுக்கிறோம். சரிங்களா? அதே மாதிரி அதற்கான வேலைகள் அதிகமாகும் போது, அதற்கான மேன் பவர் அதிகமாகும் போது மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுவோம், கூடுதலான அமௌண்ட் அப்படின்றத நான் கேட்போம். ஓகே, அதுவுமே டீசென்ட் ப்ரைஸாக தான் இருக்கும். ஓகேங்களா? இந்த பேட்சுக்கு இந்த அனலைஸ்மெண்ட் பண்ணி நம்ம கொடுக்கறதுனால தான் இந்த ப்ரைஸ் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். ஆனால் அதுக்கு ஏத்தாப்புல ஒர்த்து இருக்கும் அப்படின்றத அந்த இடத்துல நான் பதிவு பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இன்னைக்கு பேமெண்ட் லிங்க் கீழே கொடுத்துருப்போம், டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்போம். அதில் நீங்கள் பேமெண்ட் கட்டிட்டு பேமெண்ட் லிங்க் கட்டினதுக்கப்புறம் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு கீழே உள்ள ரெண்டு வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். அந்த ரெண்டு நம்பர்ல ஏதாவது ஒரு நம்பருக்கு அனுப்பி விட்ருங்க. உங்களுடைய டீட்டெயிலும் சேர்த்து அனுப்பி விட்ருங்க. Name, mail ID, address detail, contact number, WhatsApp number இது எல்லாத்தையும் டைப் பண்ணி அந்த நம்பருக்கு அனுப்பி விட்ருங்க. அனுப்பி விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 3 டேஸ்க்குள்ள அப்டேட் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல உங்களை ஆட் பண்ணிடுவாங்க. அதான் சொல்றேன், 3லேருந்து 4 டேஸ் அதுக்குள்ள வாட்ஸ்அப் குரூப்ல அப்டேட் பண்ணிடுவாங்க. இதை தவிர்த்து உங்களுக்கு ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் இது மூலமா நீங்க பேமெண்ட் கட்டுறதுக்கான மொபைல் நம்பர் அப்படின்றது 2 நம்பர் கொடுத்துருப்பாங்க. அது மூலமாகவும் நீங்க பேமெண்ட் கட்டிட்டு பேமெண்ட் கட்டின ப்ரூஃப் அதே சேம் டீட்டெயிலாக டைப் பண்ணி அந்த நம்பருக்கு அனுப்பி விட்டுட்டு அவங்களை கான்டாக்ட் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. அது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஆல்ரெடி 2022 அனலைசிஸ் வீடியோவில் வந்து நிறைய மாணவர்கள் வந்து அந்த ஃபார்ம் மாதிரி ஃபில் பண்ண சொல்லியிருந்தோம். ஓகேங்களா? அந்த மாணவர்கள் சேர்ந்து இதிலே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நீங்கள் பேட்சுக்காண்டி தான் நீங்கள் அந்த லிங்க்ல பே பண்ணீங்க. சரிங்களா? நாங்கள் தனியாக உங்களுக்கு லிங்க் அனுப்பிடலை. இந்த பேட்ச் வீடியோவை பார்த்துட்டு இதிலே நீங்கள் பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிக்கிறேன். கூடுதல் விவரங்கள் உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சுனாலும் கீழே உள்ள 2 நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிக்கிறேன். மற்றொரு வீடியோ பதிவில் உங்களை மீட் பண்றேங்க. அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கங்கள்.